இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் செகண்ட் சாப்டர் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பத்து பார்க்க போகிறோம். சம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டு மற்றும் ஜீரோ புள்ளி ஒன்று மூணு என்ற எண்களுக்கு இடையே எவையேனும் மூன்று விகிதமுறா எண்களை காண்க. நமக்கு ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, அதிலிருந்து ஜீரோ புள்ளி ஒன்று மூணு இதுக்கு இடையில வந்து ஏதாவது சரிங்களா ஏதாவது மூணு விகிதமுறா எண்களை கண்டுபிடிக்க சொல்லி நம்மளை கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு எண்களுக்கு இடையில வந்து பலாயிரக்கணக்கான நம்பர்ஸ் இருக்குது சரிங்களா. அதில் ஏதாவது மூணு அப்படி கிரியேட்டிவ் கொஷினாக இருந்தாலும் சரி, இல்லை புக்கில் கொடுத்துருக்க சம்ஸ் இருந்தாலுமே கூட என்ன கொடுத்துருக்காங்களோ ஆன்சர் அதே ஆன்சர் தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. மொத்தம் நம்ம விகிதமுறை எண்கள் மூன்று கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான் சரிங்களா. இப்போ விகிதமுறை என்னென்னா ஒரே நம்பர் திரும்ப திரும்ப நமக்கு அப்படியே கண்டினியூஸிங்க ஜீரோனா ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று வரும், இல்லை ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்றுட்டு வரும். விகிதமுறை என்னென்னா மாறி மாறி எல்லா நம்பரும் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜீரோ வரும், அடுத்து ரெண்டு ஒன்று வரும், அடுத்து ரெண்டு ஜீரோ வரும், இந்த மாதிரி மாறி மாறி வந்தால் அது விகிதமுறை எண் சரிங்களா. அவ்வளோதான் ரெண்டுத்துக்கு உள்ள வித்தியாசம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டு மற்றும் ஜீரோ புள்ளி ஒன்று மூணு இதுக்கு இடையில வந்து நம்ம மூணு நம்பர் கண்டுபிடிக்க போகிறோம் சரிங்களா. பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டுக்கு அதிலிருந்து ஜீரோ புள்ளி ஒன்று மூணு. இப்போ இந்த ஒன்று ரெண்டுக்கும் ஒன்று மூணுக்கும் இடையில நமக்கு எந்த நம்பருமே இல்லை. அதனால் என்ன பண்ணலாம், இப்போ பு இது எல்லாமே புள்ளிக்கு இந்த பக்கம் தான் இருக்குது, நார்மலாகவே ஒரு ஜீரோ ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே இது பாயிண்ட் நம்பர்ஸ் சரிங்களா. இப்போ ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டு ஜீரோ, அதாவது நூற்றி இருபது நூற்றி முப்பது. ஒரு புள்ளிக்கு இந்த பக்கம் இருக்கிறத ஒன்று மூணு ஜீரோ தான் படிக்கணும், உங்களுக்கு புரியணுன்றதை சொல்லிட்டு இருக்கேன் சரிங்களா. நூற்றி இருபது நூற்றி முப்பது இதுக்கு இடையில என்ன நம்பர் இருக்குது? நூற்றி இருபதுக்கு மேலே ஜீரோ புள்ளி நூற்றி இருபத்தி ஒன்று, ஜீரோ புள்ளி நூற்றி இருபத்தி ரெண்டு, ஜீரோ புள்ளி நூற்றி இருபத்தி மூணு, இது இப்போ எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். நமக்கு தேவை மூணு மட்டும்தான் சரிங்களா. இப்போது இந்த நம்பர்ஸ் போட்டுமா பாருங்க, ஒன்று ரெண்டு ஒன்று வேறு எதாக இருக்குது, ஒன்று ரெண்டு ரெண்டு வேறு எதாக இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு. இது கூட இப்போ நம்ம நம்பர்ஸை ஆட் பண்ண போகிறோம். எப்படி பாருங்கள், உங்களுக்கு எந்த நம்பர் இப்போ ஜீரோ ஆட் பண்ணாலும் சரி, ஒன்று ஆட் பண்ணாலும் சரி, ரெண்டு, எந்த நம்பர் வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒன்றுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம், நம்ம அதே சேம் ஜீரோ தரலாமா? அப்போ ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ கொடுத்துருக்கோம். அடுத்து ஒன்று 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 மூணு ஒன்று, அடுத்து ஜீரோ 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 நாலு ஜீரோ, அடுத்து ஒன்று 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 ஒன்று. இப்போ இது ஒரு ஆர்டராக இருக்கா? ரெண்டு ஜீரோ இருக்குது, மூணு ஒன்று இருக்குது, அடுத்து நாலு ஜீரோ இருக்குது, நாலு ஒன்று இருக்குது. இது விகிதமுறை என்னன்னா கிடையாது, இது விகிதமுறா எண். மாறி மாறி வந்துச்சுன்னா விகிதமுறா எண். இதே போல் எக்ஸட்ரா நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அடுத்து சேம் எனக்கு அது ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டு ரெண்டு இருக்கா, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஒரு ஜீரோ, அப்படி இல்லை ஏழு, இல்லை ரெண்டு, இதே ஒரு நம்பர். ஒரு ஜீரோ போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு, அடுத்து ஒன்று ஒன்று ஒன்று, அடுத்து மூணு ஜீரோ, இல்லை ரெண்டு ஜீரோ, அது உங்கள் விருப்பம். அடுத்து ஒரு ரெண்டு. இதே போல் மாறி மாறி நமக்கு, சரிங்களா? ஒரு ஆர்டர் ஃபார்ம் இல்லாத மாறி மாறி வந்ததுன்னா இப்போ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு, அடுத்து ரெண்டு ஒன்று, இது இப்போ எக்ஸட்ரா. சரிங்களா? இந்த இதுக்கப்புறம் வர நம்பர்ஸ் வந்து புக்கில் இருக்க மாதிரி தான் போடணுன்ற அவசியம் கிடையாது. நாமளாக பார்த்து எழுதிக்கிற நம்பர் தான். சரிங்களா? அந்த நம்பர் சேம் ஒரு ஜீரோ ஒன்றா இருக்கும். ஆனால் ஜீரோ ரெண்டு ஜீரோ, அடுத்து நாலு ஜீரோ, அடுத்து அஞ்சு ஜீரோ, அடுத்து ஒரு ஜீரோ, அப்படி ஒழுங்கற்ற வடிவத்தில் நமக்கு வரும். சரிங்களா? அடுத்து இந்த ஒன்று ரெண்டு மூணு இருக்கா, இதுக்கப்புறம் பாருங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஜீரோ ஆட் பண்ணலாம். அடுத்து என்ன பண்ணலாம், ஒரு மூணு, அடுத்து ஒரு ரெண்டு ஜீரோ, அடுத்து ரெண்டு மூணு, அடுத்து மூணு ஜீரோ, அடுத்து நாலு மூணு, இந்த மாதிரி ஒழுங்கற்ற வடிவத்தில் எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். சரிங்களா? இது ஒரே மாதிரி இருக்கா? கிடையாது. அப்போ விதிமுறை எண் நம்மளை மூணு கேட்டிருந்தாங்க, மூணு கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா?